மூன்றாவது முறையாக வாரணாசி தொகுதியில் போட்டியிட பிரதமர் நரேந்திர மோடி இன்னைக்கு வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார். இதற்கு முன்னாடி 2 முறை அதே தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். அந்த தொகுதியினுடைய முழுமையான விவரம், இந்த முறை யார் நரேந்திர மோடிக்கு எதிராக எதிர்க்கட்சிகளின் சார்பாக வேட்பாளராக களமிறக்கப்படுகிறார், அந்த தொகுதியினுடைய வரலாறு என்ன, இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். 2014 தேர்தலில் முதல் முறையாக பிரதமர் நரேந்திர மோடி வாரணாசி தொகுதியில் போட்டியிட்டார். அந்த தேர்தலில் அவர் வெற்றி பெற்றார். அவரை எதிர்த்து யார் போட்டியிட்டதுன்னா அரவிந்த் கெஜ்ரிவால், ஆம் ஆத்மி கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளரும் டெல்லி மாநில முதலமைச்சருமான அரவிந்த் கெஜ்ரிவால். அவருடைய கெரியரில் ரொம்ப பாப்புலராக இருந்த அந்த நேரத்தில் நரேந்திர மோடியை எதிர்த்து வாரணாசி தொகுதியில் போட்டியிட்டார். ஆனால் தேர்தல் முடிவுகள் மோடிக்கு தான் சாதகமாக இருந்தது. அந்த தேர்தலில் நரேந்திர மோடி பெற்ற வாக்குகள் 5,81,022. பதிவான மொத்த வாக்குகளில் 56.37% வாக்குகளை வாங்கி பிரதமர் நரேந்திர மோடி அந்த தேர்தலில் ஜெயிச்சார். அவருக்கு அடுத்தபடியாக இரண்டாம் இடம் பிடித்தது அரவிந்த் கெஜ்ரிவால். அவர் 20.30% வாக்குகளை வாங்கினார். அதற்கு அடுத்தபடியாக காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளராக அந்த தேர்தலில் போட்டியிட்ட அஜய் ராய் என்பவர் 7.3% வாக்குகளை வாங்குறார். அதற்கு அடுத்தபடியாக 2019 மக்களவைத் தேர்தலிலும் நரேந்திர மோடி வாரணாசி தொகுதியில் போட்டியிடுறாரு. அதுலேயும் அவர் தான் ஜெயிச்சார். அவர் வாங்கிய வாக்குகள் இந்த முறை 6,74,664. அதாவது 2014 5,81,000 சொச்சம் வாக்குகள் வாங்குறாரு. அதை விட சுமார் 1 லட்சம் வாக்குகள் கூடுதலாக 2019 வாங்குறாரு. பதிவான வாக்குகளில் 63.62% வாக்குகளை நரேந்திர மோடி வாங்கினார். அதற்கு அடுத்தபடியாக 2019 மோடியை எதிர்த்து போட்டியிட்ட சமாஜ்வாதி கட்சியினுடைய வேட்பாளர் ஷாலினி யாதவ் அப்படிங்கிறவங்க வெறும் 18.4% ஓட்டு தான் வாங்குறாங்க. காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளர் அஜய் ராய் 14.38% ஓட்டு வாங்குறாரு. இதுதான் இந்த இரண்டு தேர்தலிலும் பிரதமர் மோடி பெற்ற வாக்கு, அவருக்கு அடுத்த நிலையில் போட்டியிட்டவர்கள் பெற்ற வாக்கு விவரம். இந்த தேர்தலில் 2024 மக்களவைத் தேர்தலையும் மூன்றாவது முறையாக போட்டியிடுவதற்காக பிரதமர் நரேந்திர மோடி இன்னைக்கு வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார். இந்த நிகழ்வையொட்டி தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய கட்சிகளின் தலைவர்களும் அங்கே வந்திருக்காங்க. வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு முன்பாக வாரணாசி தொகுதியில் இருக்கக்கூடிய ஆன்மீக தலங்களுக்கு பிரதமர் மோடி நேரடியாக போயிட்டு பூஜை பண்ணார். அங்கே சாமி தரிசனம் செய்தார். அதனை தொடர்ந்து தான் அவர் வேட்புமனு தாக்கல் செய்ய வந்திருந்தார். இந்த வேட்புமனு தாக்கல் நிகழ்வுக்கு முன்பாக ஒரு பிரம்மாண்டமான ரோட் ஷோவையும் வாரணாசி தொகுதியில் பிரதமர் மோடி நிகழ்த்தியிருந்தார். அங்கே பெரிய அளவுக்கு பாஜக தொண்டர்கள் அவருக்கு உற்சாகமான வரவேற்பு கொடுத்த காட்சிகளையும் பார்க்க முடிந்தது. வாரணாசி தொகுதியை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ், பிஜேபி இவங்களுடைய ஆதிக்கம் தான் அதிகமாக இருந்திருக்கு. நான் 1991க்கு முன்னாடி காங்கிரஸ் கட்சி தான் அங்கே மிகப்பெரிய அளவுக்கு பலம் பொருந்திய ஒரு கட்சியாக இருந்திருக்காங்க.
91ல் முதல் முறையாக பாஜகவினுடைய செல்வாக்கு அங்கே அதிகரிக்க தொடங்குது. அதிலிருந்து இப்போ வரைக்கும் தொடர்ச்சியாக பாஜகவே வெற்றி பெறக்கூடிய ஒரு தொகுதியாக வாரணாசி தொகுதி மாறி இருக்கிறது. ஒரே ஒரு முறை மட்டும் 2004ல் பாஜக வேட்பாளர் வாரணாசி தொகுதியில் தோல்வி அடைகிறாரு. அந்த தேர்தலில் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெறுது. ஓவராலாக பார்க்கும்போது இதுவரைக்கும் காங்கிரஸ் வாரணாசி தொகுதியில் 6 முறையும் பாஜக 7 முறையும் வெற்றி பெற்றிருக்கிறது. 91லிருந்து இப்போ வரைக்கும் 8 தேர்தல்கள் நடந்திருக்கு. அந்த 8 தேர்தலில் 7 முறை பாஜக ஜெயிச்சிருக்கு, ஒரே ஒரு முறை காங்கிரஸ் கட்சி ஜெயித்திருக்கிறது. அந்த தொகுதியில் உத்தரப்பிரதேச மாநிலத்தினுடைய தற்போதைய பிரதான எதிர்க்கட்சியான சமாஜ்வாதி கட்சியும் பல முறை போட்டியிட்டு இருக்கிறது. ஆனால் ஒரு முறை கூட அவங்க ஜெயிச்சதே இல்லை. அதே போல் பகுஜன் சமாஜ் கட்சி ஒரு பலமான கட்சி, அவங்களும் உத்தரப்பிரதேசத்தில் அவங்களும் அவங்களுடைய வேட்பாளர்களை பல முறை அங்கே நிற்க வைத்திருக்கிறார்கள். ஆனால் அவர்களாலும் அங்கே வெற்றி பெற முடியவில்லை. இதுதான் கள நிலவரமாக இருக்குது. இப்போ இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் பிரதமர் நரேந்திர மோடி சென்ட்ரிக்காக தான் அந்த தேர்தல் இருக்க போகுது. இப்போ நம்ம தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள்லேயே பார்த்துருப்போம், ஒரு ஸ்டார் கேண்டிடேட் போட்டிடுறாங்க அப்படின்னா அந்த தேர்தல் அவங்கள சுற்றி தான் ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கும். அவங்கள எதிர்த்து யார் போட்டிடுறாங்க அப்படிங்கிறது தான் இருக்குமே தவிர இரண்டாவது மூன்றாவது அப்படிங்கிறவங்கெல்லாம் பெரிய அளவுக்கு ப்ராமினன்ஸோடு அவங்க இருக்க மாட்டாங்க. அப்போது பிரதமர் மோடி அப்படின்னு வரும்போது அந்த தொகுதி எப்படி இருக்கும்னு நம்மளே புரிஞ்சிக்கலாம். அதுவும் ஏற்கனவே 2 முறை அவர் ஜெயிச்ச தொகுதி, மூன்றாவது முறை அவங்க என்ன இலக்கு வச்சு இந்த தேர்தலை சந்திக்கிறாங்கன்னா இந்த முறை 10 லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகள் பிரதமர் நரேந்திர மோடிக்கு பெற வேண்டும், அவங்க அந்த அளவுக்கு பெரிய ஓட்டு வாங்கணும் அப்படிங்கிற பிரச்சாரத்தை தான் பிஜேபி அங்கே முன்வைக்கிறாங்க. அதாவது அந்த ஒட்டுமொத்த தொகுதிக்குமான நரேட்டிவ் எப்படி மாறி இருக்கு அப்படின்னா அந்த தொகுதியில் யார் ஜெயிக்க போகிறாங்க அப்படிங்கிறத அங்கே பேசலை. இந்த முறை பிரதமர் மோடி எவ்வளவு ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிக்க போகிறாரு அப்படிங்கிறது தான் அங்கே பெரிய டாக்காக இருக்குது. ஏன்னா 2019 63% ஓட்டு வாங்குறாரு, 2014 விட அது அதிகம். அதனால் இந்த முறை கடந்த முறையை விட அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் பிரதமர் மோடி ஜெயிக்கணுன்றது தான் பிஜேபியினுடைய டார்கெட்டாக இருக்குது. வாரணாசி தொகுதியை பொறுத்த வரைக்கும் 75% க்கும் மேலே ஹிந்து மக்கள் வசிக்கக்கூடிய ஒரு தொகுதியாக இருக்கிறது. அதே நேரத்தில் 20% இஸ்லாமியர்கள் வசிக்கக்கூடிய பகுதியாகவும் இருக்குது. ஒரு 5% பிற மதத்தை சேர்ந்தவர்கள் வசிக்கக்கூடிய தொகுதியாக இருக்குன்னு வட இந்திய ஊடகங்கள் ரிப்போர்ட் பண்ணுறாங்க. அங்கே மக்கள் தொகை எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது 65% நகர்ப்புறத்தில் வசிக்கக்கூடியவர்களும் 35% கிராமப்புறங்களில் வசிக்கக்கூடியவர்களும் இருக்காங்க. ஓவராலாக பிரதமர் மோடி அந்த தொகுதிக்கு வந்து எம்பி ஆன பிறகு அந்த தொகுதியில் வளர்ச்சி பணிகள் என்பது வேகமாக நடந்திருக்கு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அது சாலைகளாக இருக்கட்டும், அங்கே மெட்ரோ ரயில் போன்ற வசதிகளாக இருக்கட்டும், அங்கே உட்கட்டமைப்பு வசதிகளாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து பெரிய அளவுக்கு வளர்ந்துருக்குன்னு சொல்கிறாங்க. அது நடக்கும் தானே. ஒரு ஸ்டார் வேட்பாளர் அப்படின்னா இப்போ இங்கே தமிழ்நாட்டிலே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா முதலமைச்சருடைய தொகுதி அப்படின்னா அது எப்படி இருக்கும்னு எல்லாருக்குமே தெரியும். இப்போ எதிர்க்கட்சி தலைவர் தொகுதினா அதுவும் எப்படி இருக்கும்னு தெரியும். அப்போ பிரதமருடைய தொகுதின்னு சொல்லும்போது கண்டிப்பாக அங்கே வளர்ச்சி என்பது இருக்கும். ஏன்னா ஒட்டுமொத்த ஊடகங்களுடைய கவனம் இருக்கும். அங்கே ஒரு சின்ன தப்பு நடந்தாலும் அது பெருசாகும். அதனால் அந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் அங்கே லோக்கலில் பாஜகவை சேர்ந்த எம்எல்ஏக்கள் தான் இருக்காங்க. வாரணாசி தொகுதிக்கு உட்பட்ட 5 சட்டமன்ற தொகுதியிலுமே பாஜக எம்எல்ஏக்கள் தான் இருக்காங்க. அவங்க எல்லாருமே இந்த தொகுதிக்கு என்னென்ன தேவையோ அதை உடனே செஞ்சு கொடுக்கக்கூடியது.
அவங்க எல்லாருமே இந்த தொகுதி மீது கூடுதலான கவனம் செலுத்தி என்னென்ன தேவையோ அதை உடனே செஞ்சு கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு தகவலும் அங்கே இருக்கக்கூடிய செய்தியாளர்கள் சொல்கிறாங்க. டபுள் இன்ஜின் கவர்மெண்ட்டுங்கிறத பிஜேபி எல்லா மாநிலங்கள்லையும் தேர்தல் நடக்கும்போது சொல்லுவாங்க. அதாவது மத்தியிலையும் பிஜேபி, மாநிலத்திலும் பிஜேபி இருந்தால் வளர்ச்சி பணிகள் வேகமாக நடக்கும். சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் நாங்கள் இருக்கும்போது ஸ்டேட்டில் இன்னொரு கவர்மெண்ட் அப்படின்னா அந்த வளர்ச்சி பணிகளுக்கு தடை இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க டபுள் இன்ஜின் கவர்மெண்ட் அப்படிங்கிறத தொடர்ந்து எல்லா இடத்துலையுமே பேசிக்கிட்டே இருப்பாங்க. உத்தரப்பிரதேசத்தில் அது ரொம்ப ஸ்ட்ராங்காகவே நடக்குதுன்னு சொல்கிறாங்க. யூபியில் இருக்கக்கூடிய 80 தொகுதியில் இந்த வாரணாசி தொகுதிக்கு எப்போவுமே ஒரு ஸ்பெஷலான கவனிப்பு இருக்கும். காரணம், அது பிரதமர் மோடியினுடைய தொகுதிங்கிறதுனால அங்கே ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சரி கூடுதலான கவனம் செலுத்துவாங்க. இந்த தொகுதி, அதாவது வாரணாசி தொகுதியை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசினுடைய வளர்ச்சி திட்டங்கள், மத்திய அரசு செயல்படுத்தக்கூடிய மக்கள் நல திட்டங்கள்னு எல்லாமே பெரிய அளவுக்கு போய் சேர்ந்துருக்கு. அங்கே பயனாளிகளும் அதிகமாக இருக்காங்க. மத்திய அரசினுடைய திட்டங்களான ஆயுஷ்மான் பாரத், PM Awas Yojana, PM Kisan Samman Nidhi இந்த மாதிரியான திட்டங்களும் நிறைய பயனாளிகளுக்கு அங்கே போய் சேர்ந்திருப்பதனால பாஜகவினுடைய கோட்டையாகவே அந்த தொகுதி மாறி இருக்கு. அதனால தான் அங்கே டபுள் இன்ஜின் கவர்மெண்ட் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஒர்க் ஆகுது அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. இப்போ இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே 14 பேர் வேட்புமனு தாக்கல் செஞ்சுருக்காங்க. பகுஜன் சமாஜ் கட்சி இந்த தேர்தலை தனியாக போட்டிடுறதுனால அவங்களுடைய வேட்பாளரை அவங்க அறிவிச்சிருக்காங்க. 70 வயது மதிக்கத்தக்க ஒரு இஸ்லாமியரை பகுஜன் சமாஜ் கட்சி அங்கே வேட்பாளராக களமிறக்கி இருக்கிறது. காங்கிரஸ் சார்பாக அஜய் ராய் என்பவர் தான் இந்த முறையும் போட்டியிடுகிறார். ஏற்கனவே 2014, 2019 இரண்டு முறை பிரதமர் நரேந்திர மோடியை எதிர்த்து போட்டியிட்டவர். ஆனால் இந்த ரெண்டு தேர்தலையும் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, 2014லையும் காங்கிரஸ் வேட்பாளர் மூணாவது இடத்துக்கு தான் வராரு, 2019லையும் மூணாவது இடத்துக்கு தான் வராரு. 2014ல் அரவிந்த் கெஜ்ரிவால் அங்கே போட்டியிட்டதுனால அவர் ரெண்டாவது இடத்துக்கு வந்தார். கடைசியாக நடந்த 2019 தேர்தலில் சமாஜ்வாதி கட்சியினுடைய வேட்பாளர் இருந்தாங்க. இந்த 2019 பொறுத்த வரைக்கும் பிஎஸ்பியும் சமாஜ்வாதி பார்ட்டியும் கூட்டணியில் இருந்ததுனால பெரிய அளவுக்கு அங்கே வாக்குகளை அவங்க வாங்க முடிஞ்சதுன்னு சொல்கிறாங்க. இஸ்லாமியர்கள் 20% மேலே இருக்காங்கன்னு நம்ம சொல்லும்போது பகுஜன் சமாஜ் கட்சிக்கு அங்கே ஒரு பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது. அதனால் பிஎஸ்பி எஸ்பி இந்த கூட்டணியில் இரண்டாவது இடம் வருவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதனால தான் காங்கிரஸ் வேட்பாளர் மூணாவது இடத்துக்கு தள்ளப்பட்டார்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த முறை ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, 2014 இரண்டாவது இடம் பெற்ற அரவிந்த் கெஜ்ரிவால் ஆம் ஆத்மி கட்சி, 2019 இரண்டாவது இடம் பெற்ற சமாஜ்வாதி, இப்போ இந்த ரெண்டு பேருமே இந்த முறை இந்தியா கூட்டணியில் இருக்காங்க. காங்கிரஸ், சமாஜ்வாதி, ஆம் ஆத்மி கட்சி இந்த மூணு பேருமே ஒரே அணியில் இருப்பதனால அந்த வாக்குகள் எல்லாமே சிதறாமல் ஒரே வேட்பாளருக்கு போக வாய்ப்பு இருக்கிறது. அதனால காங்கிரஸ் வேட்பாளர் ஒரு டஃப்பான ஃபைட்டை கொடுப்பாரு அப்படிங்கிறது அங்கே அரசியலை கவனிக்கக்கூடிய எல்லோரும் சொல்லக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இந்த அஜய் ராய் யாரு? பிரதமர் மோடியை எதிர்த்து ஒருத்தர் போட்டிடுறாருன்னா அவர் யாருங்கிற ஒரு ஆர்வம் வரும் இல்லையா? அதுவும் ரெண்டு முறை அவர் தோல்வி அடைஞ்சிருக்காரு. இருந்தாலும் மூணாவது முறையாகவும் காங்கிரஸ் கட்சி அவர் தான் முன்னிறுத்துது. இவர் காங்கிரஸ் கட்சியினுடைய உத்தரப்பிரதேச மாநில தலைவராக இருக்கார். இவர் பூர்வீகமாக காங்கிரஸ்லையோ இல்லை காலங்காலமாக காங்கிரஸில் இருக்கவர் கிடையாது. இவரே ஒரு பாஜக காரர் தான்.
5 முறை இவர் எம்எல்ஏவாக இருந்திருக்காரு. அதில் 3 முறை பாஜக வேட்பாளராக போட்டியிட்டு வாரணாசி தொகுதிக்கு உட்பட்ட ஒரு சட்டமன்ற தொகுதியிலிருந்து 3 முறை வேட்பாளராக தேர்வு செய்யப்படுறாரு. எப்போ அவர் பாஜகவிலிருந்து வெளியில் வர்றாருன்னா 2009 அவருக்கு ஒரு எண்ணம் இருக்கிறது, நம்ம பாஜகவில் வாரணாசி தொகுதியினுடைய வேட்பாளராக போட்டியிடணும்னு. சீட்டு கேட்குறாரு, கொடுக்கல. அவருக்கு பதிலாக பாஜகவின் மூத்த தலைவர்களில் ஒருத்தரான முரளி மனோகர் ஜோஷிக்கு பாஜக மேலிடம் சீட்டு கொடுக்குது. அந்த அதிருப்தியில் 2009 பிஜேபியிலேருந்து ரிசைன் பண்ணி வெளியே வராரு. சமாஜ்வாதி கட்சியில் போட்டிடுறாரு. அதே தொகுதியில் சமாஜ்வாதி கட்சியினுடைய வேட்பாளராக போட்டிடுறாரு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சமாஜ்வாதி அங்கே ஜெயிச்சதே இல்லை. அந்த வகையில் அவர் தோல்வி அடைகிறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னா, சில வருடங்கள் சமாஜ்வாதி பார்ட்டிலே டிராவல் பண்ணவர் 2012 காங்கிரஸ் கட்சியில் ஜாயின் பண்ணுறாரு. காங்கிரஸ் கட்சியில் பிந்த்ரா அப்படிங்கிற ஒரு அசம்பிளி செக்மெண்ட்டில் போட்டியிட்டு ஜெயிக்கிறார். வாரணாசி தொகுதிக்கு உட்பட்ட ஒரு சட்டப்பேரவை தொகுதியில் போட்டியிட்டு ஜெயிக்கிறாரு. அதன் பிறகு தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியிலே பயணிக்கிறாரு. 2012 ஜெயிக்கிறாரு. அதன் பிறகு தான் 2014 எலெக்ஷனில் காங்கிரஸ் மேலிடம் இவரை பிரதமர் நரேந்திர மோடிக்கு எதிரான ஒரு வேட்பாளராக முன்னிறுத்துறாங்க. ஆனால் அந்த நேரத்தில் பரவலாக ஒரு பேச்சு இருந்தது. 2014 காங்கிரஸ் மேலிடம் இவரை பிரதமர் நரேந்திர மோடிக்கு எதிராக காங்கிரசின் வேட்பாளராக நிறுத்துகிறது. ஆனால் 3வது இடத்துக்கு தான் போகிறாரு. 2019 இவருக்கு தான் சீட்டு கொடுக்குறாங்க. இவருடைய பின்னணி என்ன அப்படின்னா, இவர் ஆரம்பத்துலேருந்தே ஆர்எஸ்எஸ்ல ஒரு தொண்டராக இருந்தவர் தான். ஆர்எஸ்எஸ் இயக்கத்தில் பயணிக்கிறாரு. அதன் பிறகு ஆர்எஸ்எஸ்ஸினுடைய இன்னொரு பரிமாணமான ஏபிவிபி, பாஜகவின் மாணவர் அமைப்புன்னு கூட சொல்லலாம், அந்த அமைப்புலையும் இவர் ஒருங்கிணைப்பாளராக இருக்கார். இப்படி ஆர்எஸ்எஸ் ஏபிவிபின்னு சொல்லி பயணித்த இவர் பாஜகலையும் ஒரு முக்கியமான நபராக இருந்தார். நான் முன்னாடி சொன்ன மாதிரி சீட்டு கொடுக்கலங்கிறதுனால சமாஜ்வாதி பார்ட்டி இப்போ காங்கிரஸில் போட்டிடுறாரு. ஆனால் இந்த தொகுதியினுடைய கள நிலவரம், இந்த தொகுதியினுடைய மூடு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்கும்போது, நான் முன்னாடி இந்த வீடியோவில் சொல்லியிருந்த மாதிரி பிரதமர் நரேந்திர மோடி போட்டிடுறதுனால எவ்வளோ ஓட்டு வித்தியாசத்தில் அவர் ஜெயிக்க போகிறாருங்கிற மாதிரி நரேட்டிவ் மாறினதுனால அங்கே எல்லாருக்குமே வந்து ஒரு அதிருப்தி இருக்குது. என்னங்க இந்த தொகுதியில் போட்டிட்டு எப்படி என்ன ஆக போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டில் தான் எதிர்கட்சி வேட்பாளர்கள் எல்லாருமே இருக்காங்க. இந்த தொகுதிக்கு இன்னும் ராகுல் காந்தியோ அல்லது அகிலேஷ் யாதவோ பிரச்சாரத்துக்கு வரல. அவங்க வந்தாங்க அப்படின்னா தான் அந்த தொகுதியினுடைய வேகம் இன்னும், அதை எதிர்கட்சிகள் தரப்புலேருந்து கூட்டங்களோ இல்லை பிரச்சாரங்களோ இன்னும் சூடு பிடிக்கணும் அப்படின்னா ராகுல் காந்தியோ அல்லது அகிலேஷ் யாதவோ வரணும். ஏன்னா அவங்க 2 பேர் தான் அந்த அணியில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ராங்கான லீடர்ஸ் உத்தரப்பிரதேசில் வாரணாசி தொகுதியை பொறுத்த வரைக்கும். இன்னொரு பக்கம் வாரணாசி தொகுதி அப்படிங்கிறது ஒரு ஸ்பிரிச்சுவல் கேபிட்டல்னு சொல்லுவாங்க, ஒரு ஆன்மீக தலைநகரமாக பார்க்கப்படுது. அங்கே நிறைய ஆன்மீக தலங்கள் இருக்குது. அந்த தொகுதிக்கான முக்கியத்துவம் பிரதமர் நரேந்திர மோடி வந்த பிறகு தான் அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு எண்ணம் அந்த தொகுதி மக்களிடையே அதிகமாக இருக்கிறது. வளர்ச்சி பணிகள் அதிகமாக இருக்கிறதுனால சுற்றுலா பயணிகள் வருகை, இது எல்லாமே வந்து அங்கே இருக்கக்கூடிய பாஜகவினரையும் சரி பொதுமக்களிடமும் ஒரு பெரிய அளவுக்கான பாசிட்டிவ் இம்பாக்டை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால தான் எதிர்கட்சி வேட்பாளர்கள் அங்கே ரிலவெண்ட் இல்லாமல் போகிறாங்க. அஜய் ராய் என்ன சொல்லி பிரச்சாரம் பண்ணுறாரு அப்படின்னா, பிரதமர் மோடி வெளியிலிருந்து வந்தவர், அவர் மைக்ரேட் ஆகி இங்கே வந்திருக்கிறார், அவர் உங்கள் தொகுதியில் இந்த தொகுதியில் ஜெயித்தாலும் இங்கே கூடவே இருக்க மாட்டார். நான் ஜெயித்தேன் அப்படின்னா மக்களோட மக்களாக இருந்து இங்கேயே வேலை செய்வேன், இங்கே பல முறை எம்எல்ஏவாக இருந்திருக்கேன், இந்த தொகுதியை பற்றி எனக்கு நல்லா தெரியும், அதனால் உங்களில் ஒருவனா நான் இங்கே இருக்கணும் அப்படின்னா என்ன தேர்ந்தெடுங்க, அவர் வருவார், ஜெயிப்பார், போயிடுவார், எப்பயாவது ஒரு முறை தான் வருவார் அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தை காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் முன்னெடுக்கிறாரு. அதே நேரத்தில் பகுஜன் சமாஜினுடைய வேட்பாளரும் அங்கே முக்கியமானவராக தான் பார்க்கப்படுறார். காரணம், அவங்களுக்கு ஓரளவுக்கு அங்கே வாக்கு வங்கி இருக்குது. பாஜகவுக்கு எதிரான வாக்குகள் இருக்கு இல்லையா, மோடி வேணான்னு ஓட்டு போடுறவங்க ஸ்பிளிட் ஆவாங்க. ஒரு பக்கம் இந்தியா கூட்டணிக்கு போகும், இன்னும் சிலர் வந்து பிஎஸ்பிக்கு போகும். அது ஒரு பின்னடைவாக தான் பார்க்கப்படுது. அதனால தான் பிஎஸ்பி மேலே பிஜேபியின் பி டீம் அப்படிங்கிற ஒரு விமர்சனமும் முன்வைக்கப்படுது. இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு பேர் தான் அங்கே ப்ராமினென்ட்டான வேட்பாளர்களாக இருக்காங்க பிரதமர் மோடிக்கு அடுத்தபடியாக. மற்றபடி பார்க்கும்போது நிறைய வேட்பாளர்கள் எப்போவுமே ஒரு ஸ்டார் தொகுதி அப்படின்னா அங்கே யாரெல்லாம் போட்டிடுறாங்களோ அவங்களுக்கு ஊடக வெளிச்சம் கிடைக்கும், ஒரு விளம்பரம் கிடைக்கும்ன்றதுனால நிறைய பேர் போட்டிடுறாங்க. அதே மாதிரி இந்த முறையும் அங்கே ஒரு நகைச்சுவை நடிகர் ஒருத்தர் போட்டியிடுவதற்கான முயற்சி நடக்குதுன்னு சொன்னாங்க. அது சம்பந்தமான சில செய்திகளும் வருது. அதே போல் திருநங்கை ஒருத்தரும் அவங்க சமூகம் சார்ந்த சில பிரச்சனைகளை பேசுவதற்காக போட்டியிடுவதாக சொல்கிறாங்க. இப்படி ஏகப்பட்ட பேர் அந்த தொகுதியில் தினமும் வேட்புமனு தாக்கல் செய்கிறாங்க. ஜூன் 1ஆம் தேதி கடைசி கட்டமாக நடைபெறக்கூடிய மக்களவைத் தேர்தலில் வாரணாசி தொகுதிக்கும் தேர்தல் நடைபெறவிருக்கிறது. ஒட்டுமொத்த இந்தியாவின் கவனத்தையும் ஈர்த்திருக்கக்கூடிய பிரதமர் மோடி போட்டியிடக்கூடிய வாரணாசி தொகுதியில் இந்த முறையும் அவரே வெற்றி பெறுவாரா, இல்லை வேற ஏதாவது ஒரு வேட்பாளர் ஒரு ஷாக் கொடுக்க போகிறாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். வாரணாசி தொகுதியில் யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறது உங்களுடைய கருத்து என்னங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.